கோவை ரத்தினபுரி ரத்தின விநாயகர் கோவில் விமர்சையாக கொண்டாடப்பட்ட விநாயகர் சதுர்த்தி பொதுமக்களுக்கு மகா அன்னதானம். கோவை மாவட்டத்தில் பொது இடங்களில் இரண்டாயிரத்து நானூற்று இரண்டு விநாயகர் சிலைகள் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி நேற்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கோவை மாநகர் பகுதிகளில் எழுநூற்று இருபத்தி இரண்டு சிலைகள், மாவட்ட பகுதிகளில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது சிலைகள் என மொத்தம் இரண்டாயிரத்து நானூற்று இரண்டு செல்வ விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பொது இடங்களில் கொட்டகை அமைத்து விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு வாழை மரங்கள், மலர் அலங்காரம், தோரணங்கள் கட்டப்பட்டுள்ளது. இதனையொட்டி மார்க்கெட்களில் விநாயகர்கள் அழகுபடுத்த தேவையான தங்க நிற குடைகள், அலங்கார பொருட்கள், வெள்ளருகம்பூ, அருகம்புல் மாலைகள் விற்பனை செய்யப்பட்டன. அதை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். இந்நிலையில் கோவை சிவானந்தா காலனியில் ரத்தினபுரி பகுதியில் உள்ள ரத்தின விநாயகர் கோவிலில் இன்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் அப்பகுதியில் உள்ள ஏராளமான பக்தர்களுக்கு சாமி தரிசனம் செய்து மகா அன்னதானம் பிரசாதம் பெற்று சென்றனர். இப்பகுதியில் இந்து முன்னணியின் முதல் விநாயகர் இங்கு வைத்து வழிபட்டதும் குறிப்பிடத்தக்கது.